இவர்களுடைய இந்த மகாசிது ஷரீஆ, அதாவது இஸ்லாத்தினுடைய இலக்குகளின் அடிப்படையில் செயற்பட வேண்டும் என்ற இவர்களுடைய சித்தாந்தம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த பள்ளி வாயில் உதாரணமாக இருக்குது. இந்த மகாசிது ஷரியா உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்றேன் ரெண்டு நிமிஷத்துல. இந்த பள்ளி வாயில் இருக்குது. இப்போ இந்த பள்ளி வாயிலை உருவாக்குறது தானே எல்லாருக்கும் நோக்கம். இந்த பள்ளி வாயில் கட்டும் பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? தூண் போடுவோம், சுவர் எழுப்பு எழுப்புவோம், இப்படி பல விஷயங்களை செய்வோம். இவைகள் நோக்கமா எங்கட இல்லை. என்ன நோக்கம்? தூண் எழுப்புறதா நோக்கம் எங்களுக்கு? என்ன நோக்கம்? எங்களுடைய நோக்கம் இந்த பள்ளியை கட்டுவது, அப்படித்தானே? இந்த பள்ளியை கட்டி இதில் தொழுகை நடத்துவது தான் இதனுடைய நோக்கம். இப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, இப்போ நாங்கள் பல் தூண் போட்ட என்னத்துக்கு, சோறு போட்ட என்னத்துக்கு, தொழுகிறதுக்கு தானே. ஏன் பள்ளியெல்லாம் கட்டி முடிஞ்சு இப்போ என்னத்துக்கு இந்த தூணெல்லாம் எடுத்து போடுவோம்? இது வந்து சிக்கலாகி தொழுகிறதுக்கு எங்களுக்கு சிக்கலாகிது, பல பிரச்சனைகளை உருவாக்குது. எனவே நாங்கள் என்ன செய்வோம்? இந்த தூணெல்லாம் எடுத்து போடுவோம், சோறெல்லாம் எடுத்து போடுவோம், பள்ளி மட்டும் வைப்போம். அப்படிங்கிற சாத்தியமா? அது சாத்தியமா? இதை போல தான் இன்றைக்கு சொல்றாங்க. இஸ்லாத்தில் இந்த மகாசிது ஷரியா இருக்குது, இஸ்லாத்தினுடைய இலக்குகள் இது எப்படி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாத்தில் உள்ள ஒவ்வொரு சட்டத்தை வச்சு தான் தீர்மானிக்கப்பட்டிருக்குது. இஸ்லாத்தில் இந்த வலியை வச்சு நிக்காஹ் செய்யணும், இதே போல திருமணத்தில் மகர் கொடுத்து திருமணம் செய்யணும், இப்படி ஒவ்வொரு சட்டங்கள் இருக்கிறது. இது ஒவ்வொரு சட்டங்களும் எதற்காக உருவா சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த பெண்களை பாதுகாக்க வேண்டும், முஸ்லிம் சமுதாயத்தில் ஒழுக்கத்தை கட்டியெழுப்ப வேண்டும், ஒழுக்க சீரழிவை விட்டு தடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் ஒவ்வொரு சட்டமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த நோக்கத்தை நிறைவேற்றினா சரி, இந்த சட்டமெல்லாம் தேவையில்லை, இந்த சட்டமெல்லாம் அவசியம் கிடையாது. உதாரணமா, சமூகத்தில் உள்ள மக்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக களவெடுத்தால் கையை வெட்ட வேண்டும் என்று சட்டம் இருக்குது, இப்படித்தானே? அப்ப களவெடுக்காமல் இருப்பதுதான் நோக்கம். கையை வெட்டத்துல நோக்கம் என்ன? அவனுக்கு அநியாயம் செய்யறதா? இல்ல, களவெடுக்காம இருக்கணும், களவெடுக்காம இருக்கணும், மக்களுடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். இப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, இப்ப களவெடுக்காம இருக்கிறது, சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டது நோக்கம். சிசிடி கேமரா இருக்குது, சிசிடி கேமரா இருக்குது, எனவே இந்த கைவெற்ற சட்டம் தேவையில்லை, கைவெற்ற சட்டம் தேவையில்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை போன்றதுதான் இவர்களுடைய வாதம். இவர்களுடைய வாதம் யாராவது இப்படி சொன்னால் மகாசிது ஷரியாவின் அடிப்படையில் தான் செயற்பட வேண்டும், நேரடி சட்டங்களை எல்லாம் நாம் அவதானிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கணக்கில் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொன்னால் அவருக்கு நான் சொன்ன இந்த பள்ளி உதாரணத்தை சொல்லுங்க. இந்த பள்ளி வாய் உதாரணம் இதுதானே, அந்த உதாரணத்தை சொல்லி கேட்டால் அவர் வாய் அடைச்சிருவார். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், என்ன பிரச்சனை என்று சொன்னால், மகாசிது ஷரியான்னு சொன்னோடனே ஒருத்தருக்கும் விளப்பம் இல்லை. என்ன மகாசிது ஷரியான்னு புதுசாக ஒன்று சொல்ல, இவ்வளோ நான் குர்ஆன் சொன்னான்னு சொன்னவன் மகாசிது ஷரியான்னு திடீர்னு சொல்றான்னு சொன்னால் சில மக்களுக்கு பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இல்லை. மகாசிது ஷரியா என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய இலக்குகள், ஒவ்வொரு சட்டத்துக்கு பின்னாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானித்திருக்கக்கூடிய இலக்குகள். எனவே இந்த இலக்குகளை நாம் இந்த சட்டங்களின் மூலமாகத்தான் அடைய வேண்டுமே தவிர நாம் நினைத்த பிரகாரம் செயற்பட முடியாது. நாம் நினைத்த பிரகாரம் செயற்பட முடியாது. அப்படி செயற்பட்டால் அது அல்லாஹ்வை விட நாம் பெரிய அறிவாளியாகிய முடிவுதான் அங்கே வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மக்களுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக களவெடுத்தவனுடைய கையை வெட்டுவதுதான் தீர்மானம் என்பது குர்ஆனுடைய தெளிவான சட்டம். அதற்கு மாற்றமாக நாம் ஆயிரம் சட்டங்களை தீட்டினாலும், எவ்வளவுதான் பெரும் பெரும் சிசிடிவி கேமராவை கொண்டு போ நாம் ஃபிட் பண்ணினாலும், அது நமது மே சாதாரண அறிவுக்கு சரியாகப்பட்டாலும் கால ஓட்டத்தில் அது தவறு என்பது மிக தெளிவாக புரிந்துவிடும். எனவே இதை போன்றுதான் அனைத்து சட்டங்களும். இஸ்லாத்தில் ஒரு சட்டம் சொல்லப்பட்டால் அதை நாம் மாற்றக்கூடாது, அதற்கு நாம் முயற்சி செய்யக்கூடாது. யாராவது ஒரு அறிஞர் எங்காவது ஒரு மதுகபிலே சொல்லியிருக்கிறாரா, அப்படி சொன்னால் போதும் என்று நாம் ஒரு நாளும் செல்லக்கூடாது. எப்படி நாம் செல்ல வேண்டும்? ஆதாரம் எதற்கு பலமாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது என்பதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். எதற்கு ஆதாரம் பலமாக இருக்கிறதோ அதை நாம் எடுப்போம். யாரு சொன்னாலும் சொல்லாட்டி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, யார் சொன்னாலும் சொல்லாவிட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை என்பதை நாம் புரிந்து